இந்த ஆண்டு Aadi Amavasai ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்று அதிகாலை 03:06 மணிக்கு துவங்கி ஜூலை 25ஆம் தேதி அதிகாலை 01:48 வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று வியாழக்கிழமை என்பதால் காலை 6 முதல் 07:30 வரை யமகண்டமும், பகல் 01:30 முதல் 3 வரை ராகு காலமும் உள்ளது. இதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை 07:30 மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பு. அதேபோல் பகலில் படையலிட்டு முன்னோர்களுக்கு படைத்து வழிபடுபவர்கள் பகல் 01:20 மணிக்கு முன்பாக படைத்து விட வேண்டும். ராகு காலம், யமகண்டம் நேரத்தில் முன்னோர் வழிபாடு செய்பவரை தவிர்ப்பது நல்லது. இந்த ஆண்டு Aadi Amavasai வியாழக்கிழமையுடன் இணைந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் வருகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவருக்குரிய நட்சத்திரமும் கிழமையும் இணைந்து வரும் நாளில் வருவதால் இந்த ஆடி அமாவாசையில் குரு பகவானையும் வழிபடுவதால் மங்கள காரியங்களில் இருக்கும் தடைகள் விலகும். அதேபோல் புனர்பூசம் நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் ஸ்ரீராம பிரான். அவர் சூரிய குலத்தில் தோன்றியவர். சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அதனால் இது மிகவும் விசேஷமான ஆடி அமாவாசையாக கருதப்படுகிறது. Aadi Amavasai விரதத்தின் அற்புதமான சிறப்புகளும் பலன்களும். Aadi Amavasai நாள் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் மற்ற அமாவாசைகளை விட Aadi Amavasai அதீத சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த நாளில் நாம் இருக்கும் விரதம் அளவில்லாத புண்ணிய பலன்களை அள்ளித் தரக்கூடியதாகும். ஆடி அமாவாசைக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு? இந்த நாளில் விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இங்கே பார்க்கலாம். முன்னோர்களை கண்டிப்பாக வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கு மிகவும் உகந்த காலம் Aadi Amavasai நாளாகும். முன்னோர்களுக்கு அவர்களின் மறைவிற்கு பிறகு செய்ய வேண்டிய பித்ரு கடன் எனப்படும் தர்ப்பணம் அளித்து விரதம் இருந்து அவர்களிடம் வேண்டிய வரங்களை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் Aadi Amavasai நாள். தந்தை ஸ்தானத்திற்கு உரிய கிரகமான சூரியன் கடக ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆடி மாதமாகும். இந்த மாதத்தில் தாய்க்கு உரிய கிரகமான சந்திரன் தனது சொந்த வீடான கடகத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் நாள் Aadi Amavasai நாளாகும். இதனால் இந்த நாளில் நமக்கு முன் வாழ்ந்து மறைந்து முக்தி பெற்ற முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டியது அவசியம். இப்படி வழிபடுவதால் நிறைவேறாத ஆசைகள், சாபங்கள் ஆகியவற்றால் பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு சாந்தி கிடைக்கும். Aadi Amavasai போன்ற விரத நாட்களில் தெரியாமல் நாம் செய்யும் சில தவறுகள் முன்னோர்களின் கோபத்திற்கு நம்மை ஆளாக்கிவிடும். இதனால் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.
இதனால் Aadi Amavasai விரதத்தை யாரெல்லாம் இருக்க வேண்டும், அன்று ஆண்கள் என்ன செய்ய வேண்டும், பெண்கள் என்ன செய்ய வேண்டும், யாரெல்லாம் தர்ப்பணம் தரலாம் என்று பார்க்கலாம். Aadi Amavasai சிறப்பு. ஒவ்வொரு அமாவாசையன்றும் முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம் யமதர்மராஜனின் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பாராம். ஆடி அமாவாசையானது மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பித்ரு லோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு புறப்படும் நாளாகும். எனவேதான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசையான Aadi Amavasai சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. யாரெல்லாம் விரதம் இருக்க வேண்டும்? பெற்றோரை இழந்த ஆண்கள், மனைவியை இழந்த ஆண்கள், அப்பா இருந்து அம்மா மட்டும் இல்லை என்றாலும் அமாவாசை விரதம் இருக்க வேண்டும். அப்பா தர்ப்பணம் கொடுத்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ள மகனும் அம்மாவிற்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை. அம்மா உயிருடன் இருந்து அப்பா மட்டும் இல்லை என்றாலும் அப்போதும் அவருடைய மகன் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். கணவனை இழந்த பெண்களும் அமாவாசை விரதம் இருந்து Padayal போடலாம். முன்னோர்களுக்கு Padayal. அமாவாசை நாளில் நாம் சைவ உணவுகளை பெரும்பாலும் சமைக்க வேண்டும். அமாவாசை விரதத்திற்கு சமைக்கும் போது கண்டிப்பாக பூசணிக்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் உணவில் சேர்க்க வேண்டும். முதலில் முன்னோர்களுக்கு படையிட்டு பிறகு காகத்திற்கு சாதம் வைத்துவிட்டு யாராவது 2 பேருக்காவது அன்னதானம் வழங்கிவிட்டுதான் அமாவாசை விரதம் இருப்பவர்கள் சாப்பிட வேண்டும். பசுவிற்கு அகத்திக்கீரை. அமாவாசை நாளில் மறைந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். அமாவாசை தினத்தில் முன்னோர்களின் படத்துக்கு விளக்கேற்றுவது போல கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். பசுவிற்கு அகத்திக்கீரை தானம் கொடுக்க வேண்டும். பெண்கள் தர்ப்பணம் தரலாமா? கணவனை இழந்த பெண்கள் மட்டுமே தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் ஒருபோதும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் அமாவாசை நாளில் பட்டினியுடன் சமைக்கக்கூடாது. நன்றாக சாப்பிட்டு விட்டு நிறைந்த வயிற்றுடனேயே விரதத்திற்கான உணவு சமைக்க வேண்டும். அமாவாசை அன்று இரவு உணவின் போது கண்டிப்பாக ஒரு கைப்பிடி அளவாவது அன்னம் சாப்பிட வேண்டும். என்ன செய்யக்கூடாது? அம்மா அப்பாவிற்கு ஒரே பெண் குழந்தை மட்டும்தான் என்றாலும் சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் தரக்கூடாது. அன்றைய தினம் கோவிலுக்கு சென்று தாய் தந்தையை நினைத்து பிரார்த்தனை செய்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடலாம். அங்கு யாராவது ஒருவருக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். வீட்டிற்கு வந்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து யாரையாவது 2 பேரை வீட்டிற்கு அழைத்து அன்னதானம் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தமான வீடியோகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.